PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் Suseenthiran விக்ராந்த் நடிப்பில் Suttu Pidikka Utharavu ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ஃபஸ்ட்டு movie நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய ஃபஸ்ட் movie வந்து இமைக்கா நொடிகள். எல்லாரும் Suttu Pidikka Utharavu பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். உங்களோட சப்போர்ட் வந்து நிறைய இருக்கணும். இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப அதை ரொம்ப பெருசாக்கணும். அப்புறம் இந்த படத்தில் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இங்கே எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு அவங்களுக்கு நல்ல பேர் சொல்லணும். அப்புறம் என்னை நீங்கள் வந்து பெரிய ஆளாக்கணும். உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
இவ்வளோ பெரிய ஆளாக ஆக்கணுமா? இவ்வளோ பெரிய ஆளாக்கணுமா? இவ்வளோ பெரிய ஆக்கணுமா?
அவ்வளோ பெரிய ஆளு.
அப்படியா? சரி, மீனா மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் ஆக.
Thank you uncle. எல்லாருக்குமே thank you.
மீதி பேலன்ஸ் பேசிடு. அப்பா பற்றி அம்மா பற்றி எல்லாம் பேசிடு.
டேரக்டர் அங்கிளுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அவரால் தான் நான் இந்த படத்தில் நடித்தேன். அப்புறம் அவர் வந்து எனக்கு நல்லா manasvi இது மாதிரி நடிக்கணும், இது மாதிரி நடிக்கணும்னு எனக்கு நல்லா சொல்லி தருவார். டேரக்டர் அங்கிளுக்கு ரொம்ப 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 thank you. Thank you.
அவங்க ப்ராக்டிஸ் கொடுத்தாங்களே டீச்சர்.
டீச்சர் வந்து எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. சைன் லாங்குவேஜ் வந்து ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. டீச்சர் வந்து எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து நான் நல்லா புரிஞ்சு நல்லா சொன்னேன். அப்புறம் டேரக்டர் அங்கிள் சூப்பர்மா, நல்லா பண்ணுறம்மா அப்படின்னு சொன்னாங்க. Thank you. Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, Suttu Pidikka Utharavu படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.